magaram இந்த வாரம் தங்கள் உடல் நலம் மற்றும் உறவுகளில் கவனம் செலுத்த வேண்டும். நிலம், கட்டிடங்கள் அல்லது சொத்து பற்றிய சிக்கல்களை நீங்கள் கையாளுகிறீர்கள் என்றால் நீதிமன்றத்திற்கு செல்வதற்கு பதிலாக கோர்ட்டுக்கு வெளியே சமரசம் செய்து கொள்வது நல்லது. பணியிடத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு உங்கள் முதலாளிகள் அல்லது சக ஊழியர்களிடமிருந்து உங்களுக்கு உதவி கிடைக்காமல் போகலாம். எனவே பண விஷயங்களில் கவனமாக இருங்கள். வீட்டில் அல்லது வேலையில் ஏற்படும் ஏதேனும் சிக்கல்களை எவ்வாறு தீர்ப்பது என்பதை உங்களுடைய துணையின் உதவியால் அதை சரி செய்யும் வழியை கண்டறிவீர்கள். இந்த வாரம் உங்கள் குழந்தைகள் செய்யும் எந்த ஒரு நல்ல விஷயமும் உங்களை மகிழ்ச்சியாகவும் மரியாதையாகவும் உணர வைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒன்றாக இருக்கும். உங்கள் காதல் உறவுகள் வலுவடையப் போகிறது. நீங்கள் எவ்வளவு அக்கறை காட்டுகிறீர்கள் என்பதை உங்கள் குடும்பத்தினர் பார்க்கத் தொடங்குவார்கள். மேலும் உங்கள் திருமணத்தில் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணையுடன் ஒரு புனித இடத்திற்கு கூட செல்லலாம். நீங்கள் சரியான உணவை சாப்பிடுகிறீர்கள் மற்றும் உங்கள் தினசரி உடற்பயிற்சியை தொடர்ந்து செய்வது நல்லது.